தலைவர்கிட்ட பிளெஸ்ஸிங்கை வாங்கிட்டு அப்படியே நம்ம அஃபிஷியல் டியூட்டியையும் முடிச்சுட்டு நம்ம வந்திருக்க இடம் தாங்க மயிலாப்பூர்ல லொக்கேட் ஆகிருக்க கபாலீஸ்வரர் கோயிலுங்க. ஸோ ஹாய் மக்களே, these boys from Brinji Kuruma. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மயிலாப்பூருக்கு திருமயிலைன்னு இன்னொரு பேர் இருக்குங்க. மயிலாப்பூருக்கு வந்தோன்னே நாங்கள் முதல்ல போன கோவில் தாங்க முண்டக கன்னியம்மன் கோவில். ஆனால் அங்கே எங்களை வீடியோ எடுக்க விடலை. ஸோ சாமி தரிசனத்தை முடிச்சுட்டு அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆகிருக்க கற்பகாம்பாள் உடனுறை கபாலீஸ்வரர் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. என்னதான் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போனாலும் கூட்டம் ஒன்றும் பெருசாக இல்லைங்க. ஃப்ரீயாக சாமி தரிசனத்தை பார்த்துட்டோம். அதுலேயும் கற்பகாம்பலுக்கு நடந்த அபிஷேகத்தை பார்த்தது இன்னும் சிறப்புங்க. கோவிலோட கட்டமைப்பு, பிரகாரம், கொடிமரம் இவ்வளோ சிறப்புகளையும் தாண்டி இந்த கோவிலோட தெப்பக்குளம் தாங்க சிறப்பே. அதுலேயும் நாங்கள் போனப்ப தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்தனால இந்த குட்டி நந்தியையும் எங்களால் பார்க்க முடிஞ்சதுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இனிமேல் இந்த கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு பிளாஸ்டிக் பொருளை கோவிலுக்குள்ளே கொண்டு போகாதீங்க. நெக்ஸ்ட் சென்னையில் எங்கே போனோங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் மக்களே.